iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கா? நரம்பு தளர்ச்சி இருக்கா? விந்து நீத்து போதா? போன உடனே விந்து வெளியே வந்துடுதா? ஆண்குறி சிரித்து போயிருக்கா? தொங்கி போயிருக்கா? சின்னசா இருக்கா? ஸ்ட்ரென்த் இல்லாமல் தொலை தொலைன்னு தொங்குதா? அதே மாதிரி விரக்கொட்டையெல்லாம் லூஸாக இருக்கா? ஆண்மையே சுத்தமாக இல்லையா? அந்த நினைப்பே வரலையா? பயமாக இருக்கா? உங்களுக்கு தாங்க இந்த பதிவு. சரி பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இதுதான் மன்மத உருண்டை, சரிங்களா? இந்த மன்மத உருண்டையை காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று எடுத்து சாக்லேட் மாதிரி சப்பி சாப்பிட்ணுங்க. சப்பி சாப்பிட முடியாதவங்க கடிச்சு மென்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிக்கலாம். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆண்குறி நல்லா தடிமனாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இன்னொன்று டைமிங் இன்க்ரீஸ் ஆகும். கல்யாணம் ஆனவங்க மட்டும் சாப்பிடுங்க, கல்யாணம் ஆகாதவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா இது உணர்ச்சியை வந்து அதிகமாக தூண்டும். இதில் இருக்கிற மூலிகையில் சைடு எஃபெக்ட் இல்லைன்னா கூட உணர்ச்சி அதிகமாக தூண்டி அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக உருவாக்கும். அதனால என்ன பண்ணுங்க, கல்யாணம் ஆனவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆண்மை குறைபாடு உள்ளவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க. இதோட உங்களுக்கு லேகம் வேணும்னா லேகம் தருவாங்க, சூரணம் வேணும்னா சூரணம் தருவாங்க. இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மன்மத உருண்டையை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இது சாக்லேட் மாதிரி இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும். இப்படி சப்பி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும், சரிங்களா? இது சாப்பிடும்போது 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இப்படி நல்லா சாக்லேட் மாதிரி சப்பி சாப்பிடலாம். சப்பி சாப்பிட முடியாதவங்க கடிச்சு சாப்பிட்டு பால் குடிச்சிக்கலாம். இது காலை ஒன்று நைட் ஒன்று எடுத்தாவே போதும். அதிகமான ஆண்மை குறைபாடு இருக்கவங்க ரெண்டு ரெண்டு எடுத்தாலும் தவறில்லை, சரிங்களா? இதை சாப்பிடும்போது புளிப்பான உணவுகள் எடுக்க வேண்டாம். அதாவது சாம்பாரில் புளி சாதம்லாம் சேர்த்திக்கலாம், ரசம் சாம்பாரில் நார்மலாக சேர்த்ததான் சேர்த்திக்கலாம். தனியாக புளி குழம்பு, புளி ஓதரை அந்த மாதிரி சாப்பிட வேண்டாம். பிராய்லர் கோழி, பிராய்லர் முட்டை வேண்டாம். பாவக்காய் வேண்டாம், அகத்தக்கீரை வேண்டாம். நாலே நாள் தான் மைண்டில் வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே நார்மலாக சாப்பிட்லாம். பாருங்க, எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஆண்குறி தடிமனா ஸ்ட்ரென்த்தாக சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். விந்து நல்லா கெட்டியாக இருக்கும். நீர்த்து போன விந்து கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமிங் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா லாங்காக இருக்கும். முழு திருப்தி கிடைக்கும்.
ஆண்மை குறைபாட்டால் ஏற்பட்ட இந்த குழி டொக்கு விழுறது, அப்புறம் உடம்பு சிரித்து போகிறது, கை கால் நடுங்கிறது, கட கடன்னு நடுங்கிறது, நடக்க முடியாமல் இருக்கிறது, அசதி, சோர்வு, டயனஸு, பயம், பதட்டம் எல்லாம் சரியாக போகும். நரம்பு நல்லா வலிமையாக வீரியமாக சூப்பராக இருக்கும். நரம்பு தளர்ச்சி கட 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 கடன்னு அதிருதில்ல, இதெல்லாம் ஸ்டாப் ஆகும். சரிங்களா? இதெல்லாம் ஸ்டாப் ஆகி உடம்பை வந்து வஜ்ரமாக நல்லா ஸ்ட்ராங்காக இரும்பு மாதிரி ஆக்கக்கூடிய அளவுக்கு இதில் மருத்துவ குணம் இருக்குது. சரியா? இதோடு சேர்த்து நீங்கள் லேகம் வேணும்னா லேகம் வாங்கிக்கலாம், சூரணம் வேணும்னா சூரணம் வாங்கிக்கலாம். அது இன்னும் சூப்பராக வேலை செய்யும். இந்த மன்மத உருண்டை மன்மத இலை வந்து எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இதோட உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பாதாம், பிஸ்தா, முந்திரி, நட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம். கம்மங்கூழ் முக்கியமாக ஆண்கள் சாப்பிடணும். கேழ்வரகுக்குள் உஷ்ணம், கம்மங்கூழ் குளிர்ச்சி. குளிர்ச்சியான கம்மங்கூழ் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேர்க்கடலை சாப்பிடலாம், ஊற வச்சு சாப்பிடலாம், நாட்டு சக்கரை கலந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பாரம்பரிய அரிசியில் பார்த்தீங்கன்னாக்கா கருங்குருவை அரிசி எடுங்க, மாப்பிளை சம்பா அரிசி எடுங்க. சரிங்களா? தூய மல்லி அரிசி, சிவன் சம்பா அரிசி, தங்கச்சம்பா அரிசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் பாருங்க சப்படியாக தான் சாப்பிட்டுக்கிறேன், அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா, இந்த உருண்டை எடுத்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். லைட்டு கசப்பு இருக்கும், ஆனால் கசப்பு மாதிரி ஒன்றும் தெரியாது, சாக்லேட் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து மன்மத உருண்டை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள். எங்க ஆண்மை குறைபாடு தான். சரிங்களா? அது வந்தாலும் நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்டு நான் சொல்கிற மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. வாரத்துக்கு 2 முறை நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக தூங்குங்க, சரியாக போகும். இது மன்மத உருண்டையில் இருக்கிற பெனிஃபிட். அடுத்தது மன்மத ஆயில். இந்த மன்மத ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இது இப்படி குலுக்கிட்டு இந்த மன்மத ஆயிலை இப்படி எடுத்துட்டு, சின்னசாக இருக்குது, இது தூண்டா இருக்குது ஆண்குறி அப்படின்னு சொன்னால் இது அப்படியே போட்டு நல்லா இப்படி நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி நல்லா மசாஜ் பண்ணி விடணும். இங்கே விரக்கொட்டையில் எல்லாம் போட்டு அந்த விதை இருக்குல்ல எல்லாம் மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஸ்கின்னுக்குள்ளே இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்குள்ளே ஊடுருவும். ஸ்கின்னுக்குள்ளே போயிட்டு நல்லா கைப்பழக்கம் அழுத்தி பிடிச்சி இப்படி அழுத்தி பிடிச்சி கைப்பழக்கம் பண்ணீங்கல்ல, அதனால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத நரம்புகள்லாம் பல்ஜியாக இருக்கும்ல, அழுத்தி இருக்கும்ல, அதெல்லாம் சரியாகி ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக போக செய்யும். ரத்த ஓட்டம் நல்லா சீராக போகும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்கிற நரம்புகள் விரிவடையும், தசைநார்கள் விரிவடையும். அந்த இடத்துல இருக்கிற தொய்ந்து போயிருக்கிற நரம்புகள்லாம் வலிமை பெறும். வலிமை பெற்று ரத்த ஓட்டம் சீராகும் போது தொங்கி போயிருந்த ஆண்குறி நல்லா டெம்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி சேவ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை காலையில் நைட்டு 2 வேளை குளிச்ச பின்னாடி பூசிக்கோங்க. காலையில் குளிச்ச பின்னாடி பூசிட்டு போங்க, திரும்பி நைட்டு வந்து குளிச்ச பின்னாடி பூசிக்கோங்க. சேவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக பூசுறதுக்கு உங்களுக்கு நல்லா பேஸ் கிடைக்கும், இடம் கிடைக்கும். அதனால தான் இது பண்ணும்போது தொங்கி போயிருக்கிற ஆண்குறி தடிமனா நீளமாக, சரிங்களா, ஸ்ட்ராங்காக எழுச்சியோட தடிமனாக இருக்கும். அதே மாதிரி வளர்ச்சி இருக்குமான்னு தெரியும்னா என்னுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த வளர்ச்சியை திருப்பியும் கொண்டு வந்துட முடியும். அதுக்கு மேலே வளராது.
கைப்பழக்கத்தினால சுருங்கி போச்சுங்களே, அது நார்மலாக திருப்பி கொண்டு வந்துட முடியும். என்னுடைய உடம்புக்கு எவ்வளவோ அவ்வளோதான் கொண்டு வர முடியும், அதுக்கு மேலே கொண்டு வர முடியாது. சரிங்களா? அதுவே போதுமானது. இப்போ புரிஞ்சுங்களா? அனைத்து வகையான ஆண்மை குறைபாடு இருக்கும். இந்த மன்மதருண்டா மன்மதல் சூப்பராக பெஸ்ட்டாக அருமையாக ரிசல்ட் கொடுக்கும். அதனால் இனிமேல் ஆண்மை குறைபாடுன்ற அந்த எண்ணத்தை மறந்துடுங்க, சந்தோஷமா இருங்க. இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.